ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் ஜனவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சாயங்காலம் நாலு ஐம்பத்தி மூணு மணிக்கு ஹைட்டியில் ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. அதை தொடர்ந்து ஒரே நாளில் ரெண்டு பெரிய அதிர்வுகளும் அடுத்த ரெண்டு வாரங்களில் பல சிறிய நிலநடுக்கங்களும் ஏற்பட்டுச்சு. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர்த்துக்கு மேலே மக்கள் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பார்த்தீங்கன்னா வீடு இல்லாதவங்களா இருந்தாங்க. இயற்கை பேரழிவுகள் அப்படிங்கிறது பேரழிவு தர புவியியல் அல்லது வானிலை நிகழ்வுகளாக இருக்குது. அவை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பல இறப்புகளை ஏற்படுத்துது. அப்புறம் மனித ஆரோக்கியம், சுற்றுச்சூழல், சொத்து மற்றும் உள்கட்டமைப்பை கடுமையாக சேதப்படுத்துது. சூறாவளி அல்லது காட்டுத்தீ போன்ற சில இயற்கை பேரழிவுகளுக்கு பருவங்கள் இருக்கு. சில பூகம்பங்கள் போன்றவை எந்த நேரத்திலும் நடக்கும். பல்வேறு வகையான இயற்கை பேரழிவுகள் குறிப்பிட்ட பகுதிகளில் ரொம்ப பொதுவானதாக இருக்கலாம். எடுத்துக்காட்டா அமெரிக்காவில் டெக்சாஸ், ஒக்லஹோமா, கேன்சஸ் அப்புறம் நெப்ராஸ்காவுடைய சில பகுதிகளில் சூறாவளி அடிக்கடி வருது. இது டொர்னடோ சந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேம்பட்ட முன்னெச்சரிக்கை அமைப்புகள் அப்புறம் பேரிடர் மேலாண்மை ஆகியவை இயற்கை பேரழிவுகளால் ஏற்படுற இழப்புகளிலிருந்து எண்ணிக்கையை கணிசமாக குறைச்சிருந்தாலும் இன்னும் மேம்படுத்த வேண்டிய முக்கியமான விஷயம் அதிகம் இருக்குது. அமெரிக்காவில் இருக்கிற குறைஞ்ச வருமானம் அப்புறம் வெள்ளையர் அல்லாத சமூகங்கள் பெரும்பாலும் இயற்கை பேரழிவுகளாக கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அவங்களிடம் தயாரிப்பு அப்புறம் மீட்புக்கான ஆதாரங்கள் குறைவாக இருக்குது. பல வளரும் நாடுகளில் போதுமான முன்னெச்சரிக்கை அமைப்புகள் அல்லது இயற்கை பேரிடர்களுக்கு பிறகு மீண்டும் கட்டி எழுப்புவதற்கான நிதி வழிகள் இல்லை. காலநிலை மாற்றம் தீவிர வானிலை நிகழ்வுகளின் அதிர்வெண் மற்றும் தீவிரத்தை அதிகரித்துள்ளதால வானிலை தொடர்பான இயற்கை பேரிடர்கள் இப்போது அடிக்கடி நிகழுது. இயற்கை பேரிடர்களுக்கு எதிராக பாதுகாப்பதற்கு பன்முக அணுகுமுறை தேவை. ஒரு பேரிடர் தாக்குதலுக்கு முன்னாடி எதிர்ப்பு திறன் கொண்ட உள்கட்டமைப்பை உருவாக்குதல் மற்றும் வளங்களை வழங்குதல் அப்புறம் சிறந்த முன்கணிப்பு அமைப்புகளில் முதலீடு செய்வது அதிக உயிர்களை காப்பாற்ற உதவும்.